ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் மூன்று அம்ரித் பாரத் ரயில்களையும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வாகனம் விபத்துக்குள்ளானதில் 10 வீரர்கள் உயிரிழந்தனர். இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையிலான ஒத்துழைப்பு உலகளாவிய வர்த்தகத்திற்கு வலு சேர்க்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். சர்வதேச தரத்தில் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் இளைஞர்களுக்கான பயிற்சி திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு உலக பொருளாதார கூட்டமைப்புடன் இணைந்து இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நாளை புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கும் அவர் அடிக்கல் நாட்டுகிறார். ரயில் போக்குவரத்து, நகர்ப்புற மேம்பாடு, அறிவியல் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள், உயர்தர மருத்துவ சேவை மற்றும் மக்கள் சார்ந்த சேவை திட்டங்கள் இவற்றில் அடங்கும். திருவனந்தபுரத்தில் நாகர்கோவில் மங்களூரு, திருவனந்தபுரம் தாம்பரம், திருவனந்தபுரம் சர்லாப்பள்ளி இடையேயான மூன்று அம்ரித் பாரத் ரயில்களையும் திருச்சூர் குருவாயூர் இடையே புதிய பயணியர் ரயிலையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் கேரளா, தமிழகம், கர்நாடகா, தெலங்கானா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களை இணைக்கும் வகையில் கொண்டுவரப்பட்டுள்ளன. அம்ரித் பாரத் ரயில்களில் குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பாகவும் குறித்த நேரத்திலும் பயணிகள் செல்வதற்கான வாய்ப்பை அளிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் நடைபாதை வியாபாரிகளுக்கு உதவும் வகையில் ஸ்வநிதி கிரெடிட் கார்டுகளையும் பிரதமர் வழங்க உள்ளார். சிஎஸ்ஐஆர், என்ஐஐஎஸ்டி அமைப்புகள் கூட்டாக இணைந்து மேற்கொள்ளும் புதிய கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவோருக்கான மையத்தையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். திருவனந்தபுரம் ஸ்ரீ சைத்ரா ட்ரைனல் மருத்துவக் கல்லூரியில் கதிரியக்க அறுவை சிகிச்சை மையத்தையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். அந்நகரின் பூஜாபுராவில் புதிய அஞ்சல் நிலையத்தையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளார். தமது திருவனந்தபுரம் பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை பிற்பகல் தமிழகம் வருகிறார். ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வாகனம் விபத்துக்குள்ளானதில் 10 வீரர்கள் உயிரிழந்தனர், 11 பேர் காயமடைந்தனர். டோடா மாவட்டத்தில் பத்ரவாக் சம்பா மலைப்பாதையில் இந்த ராணுவ வாகனம் சென்று கொண்டிருந்தபோது சாலையையொட்டிய ஆழமான பள்ளத்தில் வாகனம் விழுந்ததில் இந்த விபத்து நேரிட்டது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இந்த விபத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். காயமடைந்த வீரர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக சமூக வலைதள பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவும் டோடா விபத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு உயரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா ஆகியோரும் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர்.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான ஒத்துழைப்பின் மூலம் உலகளாவிய வர்த்தகத்திற்கு வலு சேர்க்க முடியும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று ஐரோப்பிய யூனியன் நாடுகளின் தூதர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற டாக்டர் ஜெய்சங்கர், வர்த்தகம், சரக்கு போக்குவரத்து, பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றில் உள்ள இருதரப்பு ஒத்துழைப்பு உலக பொருளாதாரத்தை சீர்செய்யும் என்றும் தெரிவித்தார். தேர்தல் ஆணையத்தின் ஒருங்கிணைந்த தகவல் சேவை தளமான ECI நெட்டை தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் டாக்டர் சுக்பீர் சிங் சந்து, டாக்டர் விவேக் ஜோஷி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுதில்லியில் நடைபெற்று வரும் தேர்தல் நிர்வாகம் மற்றும் ஜனநாயகம் குறித்த சர்வதேச மாநாட்டில் 40 செயலிகள் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த தகவல் தளத்தை தொடங்கி வைத்து பேசிய திரு ஞானேஷ்குமார், நாட்டு மக்கள், வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள், தேர்தல் அலுவலர்கள் ஆகியோரை ஒருங்கிணைக்கும் தளமாக இது அமைந்துள்ளது என்று கூறினார். தேர்தல் தொடர்பான அனைத்து முக்கிய சேவைகளையும் இந்த தகவல் தளத்தின் மூலம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆங்கிலம் மற்றும் 22 மாநில மொழிகளில் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக ECI net தகவல் தளம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி முறைகேடு தொடர்பான வழக்கில் அமலாக்கப் பிரிவினர் இன்று மேற்குவங்கம், மணிப்பூர், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் 10 இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். இது தொடர்பாக மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி அமைப்பு அளித்த புகாரின் அடிப்படையில் 100 கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி செய்ததாக அமலாக்கப் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் சித்தி விநாயக் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவருடைய நிறுவனம் 15,258 போலி ரசீதுகள் தயாரித்து 6 மாதங்களில் 658 கோடி ரூபாய்க்கும் மேல் மோசடி செய்ததாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாட்டில் உள்ள இளைஞர்களின் திறனையும் தொழில்நுட்ப அறிவையும் மேம்படுத்தும் நோக்கில் உலக பொருளாதார கூட்டமைப்புடன் மத்திய திறன் மேம்பாட்டு அமைச்சகம் இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டுள்ளது. இது தொடர்பாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இளைஞர்களின் தொழில் திறனை விரைவாக மேம்படுத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த ஒப்பந்தம் அமைந்துள்ளதாக கூறியுள்ளது. உலக அளவில் வேலைவாய்ப்புகளை பெறும் வகையில் இளைஞர்கள் தங்களது திறனை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமைந்துள்ளது என்றும் கூறியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், பசுமை எரிசக்தி, ரோபோட்டிக்ஸ், நவீன தயாரிப்பு தொழில் ஆகியவற்றில் இளைஞர்களுக்கு உலக பொருளாதார கூட்டமைப்புடன் இணைந்து பயிற்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் முதலாவது ஒருங்கிணைந்த தனியார் செயற்கைக்கோள் தயாரிப்பு தொழிற்சாலைக்கு குஜராத் மாநிலம் சனந்த் மாவட்டத்தில் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. நாட்டின் விண்வெளி தொழில்நுட்பத்துறைக்கு வலுசேர்க்கும் வகையில் இந்த தொழிற்சாலை அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் மோத்வாடியா முன்னிலையில் இந்த அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அப்போது பேசிய அமைச்சர், விண்வெளி தொழில்நுட்பத்தில் இந்தியா சுயசார்பு நிலையை எட்டும் வகையில் இந்த தொழிற்சாலை அமையும் என்று தெரிவித்தார். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் நாடு முழுவதும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி தங்களுக்கு இயற்கை உரங்கள் தயாரிக்கவும் சாகுபடி செலவுக்கும் பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது என்று தமிழகத்தின் வேலூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
சாத்துப்பாளையம் கிராமம், வேலூர் மாவட்டம், கணியம்பாடி ஒன்றியம் சேர்ந்தவர். நான் 15 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரேன். இயற்கை வழியில் இருக்க ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், மீன் அமிலம் இதுங்களை யூஸ் பண்ணிக்கிறேன். பிஎம் கிசான் திட்டம் மூலம் கொடுக்குற 2000 எங்களுக்கு இயற்கை உரம் தயாரிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கு.
என் பேர் ஜெய்சாமி, வேலூர் மாவட்டம் கணியம்பாடி ஒன்றியம். இப்போ எங்களை சார்ந்து ஒரு 30 விவசாயிங்க என் குழுவில் இருக்காங்க. இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் வந்து நான் ஒரு 6 ரகம் பண்ணேன். இப்போ இயற்கை விவசாயத்தை தான் பிரதமர் ஐயா வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. மத்திய அரசு வந்து பிஎம் கிசான்ல பணம் கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு 6000 தராங்க. அந்த பணம் வந்து எங்களுக்கு வந்து நாற்று நடவுக்கு, களை பறிக்கிறதுக்கு, அறுவடை செய்கிற ஆளுங்களுக்கு கூலி கொடுக்க கரெக்டாக இருக்குது.
ஜார்க்கண்ட் மாநில காவல்துறையினர் இன்று மேற்கொண்ட தீவிர தேடுதல் நடவடிக்கையின்போது 15 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் உள்ள சாரண்டா வனப்பகுதியில் காவல்துறையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்தபோது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். காவல்துறையினர் மேற்கொண்ட பதில் தாக்குதலில் 15 நக்சலைட்டுகளும் கொல்லப்பட்டதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திரு அமித் ரேணு தெரிவித்தார். அவர்களிடமிருந்து ஆயுதங்களும் வெடிபொருட்களும் கைப்பற்றப்பட்டதாகவும் வனப்பகுதியில் தொடர்ந்து தேடுதல் பணி நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள போலோவ் பாசார் பகுதியில் எஃகு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 6 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர், 5 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து விசாரிக்க மாவட்ட நிர்வாகம் துணை மண்டல நீதிபதி தலைமையில் விசாரணைக் குழு ஒன்றை அமைத்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற உத்தரப்பிரதேச அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஆஸ்திரியாவின் நீல் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 7-6, 3-6, 7-6 என்ற செட் கணக்கில் பிரான்சின் பியரே ஹெர்பர்ட், ஆஸ்திரேலியாவின் ஜோர்டன் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் 3 அம்ரித் பாரத் ரயில்களையும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வாகனம் விபத்துக்குள்ளானதில் 10 வீரர்கள் உயிரிழந்தனர். இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையிலான ஒத்துழைப்பு உலகளாவிய வர்த்தகத்திற்கு வலு சேர்க்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
சர்வதேச தரத்தில் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் இளைஞர்களுக்கான பயிற்சி திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு உலக பொருளாதார கூட்டமைப்புடன் இணைந்து இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.